கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூகாலி தின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனங்கள் அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் அவர் உபதேசித்து எல்லாராலும் புகழப்பட்டார் தாம் வளர்ந்த ஊராகிய நாசிரியத்துக்கு அவர் வந்து தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜப ஆலயத்திலே பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார் இயேசுவானவர் தோறும் சென்று ஜெபித்து மக்களுக்கு உபதேசம் பண்ணினார் எல்லாரும் அவரை புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு அவர் உபதேசம் பண்ணினார் என்று பார்க்கின்றோம் இயேசு பெத்லஹேமில் பிறந்தார் நாசரேத்து என்னும் ஊரில் வளர்ந்தார் அவருடைய தகப்பன் யோசேப்பு அங்கே தச்சு வேலை செய்ததனால் அவர் அங்கே வளர்ந்தார் என்று பார்க்கின்றோம் தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு சென்று பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார் மாத்திரமல்ல அவர் வழக்கமாக ஓய்வு நாள் தோறும் ஜபாலயத்துக்கு போய் ஆராதனையில் கலந்து கொண்டு வேதத்தை வாசிக்கவும் பிரசங்கிக்கவும் போதகம் பண்ணவும் எழுந்து நிற்பார் என்றும் நான் பார்க்கின்றோம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே இயேசுவானவரை போல நாமும் ஆலயங்களுக்கு செல்லவும் அழைக்கப்படுகிறோம் அங்கே நம்முடைய அண்டை அயலார் சபையார்களுக்கு போதகம் பண்ண உபதேசம் பண்ண நாம் அழைக்கப்படுகிறோம் நம்மை புகழ்கிற அளவுக்கு இனிமையாக பேசவும் உபதேசிக்க போனவும் கூட நாம் அழைக்கப்படுகிறோம் இப்படித்தான் மும்பை பட்டணத்தில் ஒருவர் தனியார் துறையில் பணிபுரிந்தார் பணியின் மத்தியிலும் ஆராதனைக்கு ஒழுங்காக செல்வார் முன்னால் நின்று பாடுவார் வேத எல்லாம் நன்றாக வாசிப்பார் ஆராதனை முடிந்ததும் உடனே வீடு செல்ல மாட்டார் எப்படியும் பத்து பேருக்காவது ஆண்டவரைப் பற்றி சொல்லிவிட்டு தான் வீட்டுக்கு போவார் பணி செய்கிற இடங்களிலும் எல்லாரிடமும் மரியாதையாக நடந்து கொள்வார் அதனால் இவர் வார்த்தைக்கு உடன் வேலை பார்ப்பவர்கள் எல்லாரும் கீழ்ப்படிவார்கள் காலங்கள் கடந்தது இவர் மூலமாய் அநேக ஆத்துமாக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆலயம் வந்தனர் வந்தவர்கள் சொன்னார்கள் இந்த சகோதரன் எனக்கு இயேசுவை பற்றி கூறவில்லை என்றால் நான் என்றோ அழிந்து போயிருப்பேன் என்று பாருங்கள் அவர் புகழப்படுகிறாரோ இல்லையோ ஆண்டோருடைய நாமம் எவ்வளவாய் புகழப்படுகிறது என்று நாம் சொந்த ஊரில் இருந்தாலோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால் பிற இடங்களில் இருந்தாலோ இருக்கிற இடத்திலே எந்த ஜபாலயம் இருக்கிறதோ அங்கே நம்முடைய ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை சேவிப்போமாக மாத்திரமல்ல என்றோ ஒரு நாள் ஆலயத்துக்கு போவதல்ல இயேசுவை போல வழக்கமாக ஆலயம் செல்ல வேண்டும் அங்கே அமைதியாக இருந்துவிட்டு வருவதல்ல அங்கே எல்லாவித விசேஷித்த ஆசரிப்புகளிலும் நாம் கலந்து கொண்டு முன்னால் நின்று பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி மற்றவர்களோடு உபதேசித்து பேசி வந்தால் அது நமக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் புகழப்படுவோம் என்பதில் சந்தேகமில்லை தாமே இந்த வார்த்தைகளை ஆசிர்வதிப்பாராக ஆமேன் ஆமேன் ஜெபம் அன்பின் ஆண்டவரே இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கவும் வழக்கமாய் ஆலயத்திற்கு செல்லவும் புகழப்படவும் உதவி செய்தவர்களும் இயேசு கிறிஸ்துவ நிறுத்த வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே ஆமேன் கர்த்தர்தாமே நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக ஆமேன்